ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியலில் என்ன நடந்துகிட்டு இருக்குதுங்கிறத பற்றி பார்க்கலாமா? கோபி பாக்கியாவுக்கு உதவி செய்வதற்காக முயற்சி பண்ணுறாங்க. அதே நேரத்தில் இனியா தன்னுடைய அம்மாவிற்காக தான் முக்கிய முடிவு எடுக்க போவதாகவும் சொல்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? ஆரம்பத்தில் கோபி பாக்கியாவின் ஹோட்டலுக்கு சாப்பிட வந்திருக்காங்க. அப்போது சாப்பிட்டு நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்லி பாக்கியாக்கிட்ட கோபி கேட்குறாங்க. என்னன்னு சொல்லுங்க அப்படின்ட்டு பாக்கியா கோபிகிட்ட கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு கோபி வந்துட்டு சுதாகர் சார்கிட்ட வாங்கின பணம் வச்சிருக்கிறியா, செலவாயிருச்சான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பாக்கியா, சுதாகர் நான் கேட்ட பணத்தை விட குறைவாக தான் கொடுத்தாரு. அந்த பணத்தை வச்சு தான் நான் ஏற்கனவே வாங்கியிருந்த பேங்க்கு கடனை வந்து அடைச்சேன் அப்படின்னு சொல்லி பாக்கியா சொன்னதும், அந்த பணத்தை வச்சு நீ பெருசாக ஒரு ஹோட்டல் தொடங்கி இருக்கலாம்ல, அதை வச்சு அந்த ஹோட்டல் வருமானத்தை வச்சு கடனை அடைச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கோபி கேட்டுட்ருக்காங்க. எனக்கு கடன் ப்ரெஷரில் என்ன முடிவு எடுக்குதுன்னு தெரியல, அதனால தான் இப்படி செஞ்சுட்டேன்னு சொல்லி பாக்கியா சொல்லிகிட்ருக்காங்க. சரி, உனக்கு வேறு ஏதாவது ஹெல்ப்பு வேணும்னா என்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லி கோபி சொல்கிறாங்க. அப்படி கோபி சொன்னதும், நீங்கள் உங்கள் அம்மாவை மீண்டும் உங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிருங்கிறீங்களா? நான் எனக்கு பிடிச்ச வேலையே செய்யணும்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்க வீட்டில் இருந்துக்கிட்டு எனக்கு தொந்தரவாக இருந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொன்னதும் கோபி, நான் அம்மாவை அடிக்கடி வீட்டுக்கு போகலாம்னு கூப்பிட்டுட்டு தான் இருக்கேன், ஆனால் அவங்க வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு வந்து கோபி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா மேலும் கோபி பேசும்போது, இன்றைக்கு இனியா வீட்டிற்கு போயிட்டு வரும்போது அம்மாவிடம் பேசி கண்டிப்பாக நான் நல்ல முடிவாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி கிளம்பி போகிறாங்க. அடுத்ததாக கோபியும் ஈஸ்வரியும் இனியா வீட்டுக்கு வர்றாங்க. அந்த நேரத்தில் சுதாகர், இனியா, நிதிஷ் எல்லாம் புது வீடு வாங்கியதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஈஸ்வரியை பார்த்ததும் ஈஸ்வரி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ஈஸ்வரி சந்தோஷப்படுறாங்க. உச்சி குளிந்து போயிருக்காங்க ஈஸ்வரி. பிறகு இனியாவை சந்தித்து ஈஸ்வரி பேசுகிறாங்க. அப்போ அது வழக்கம் போல் பாக்கியாவை பற்றி குறை பேசிக்கிட்டே இருக்க, இனியா அம்மா எனக்காக எவ்வளவோ நல்லது செஞ்சுருக்காங்க, இப்போ எனக்காகத்தான் இந்த ரெஸ்டாரண்ட்டையும் விட்டு கொடுத்துருக்காங்க, அவங்கள பற்றி நீங்கள் தப்பாக பேசாதீங்க அப்படின்னு திட்டுறாங்க ஈஸ்வரியை. அதுக்கடுத்து ஈஸ்வரியும் கோபியும் வெளியே வர்றாங்க. அப்போது இனியா மற்றும் சுதாகர் பற்றியும் பெருமையாகவே ஈஸ்வரி பேசிகிட்டு இருக்காங்க. பாக்கியா மீது மட்டும் கோபத்தை காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு கோபி பாக்கியாவை பற்றி நல்ல விதமாக ஈஸ்வரிகிட்ட சொல்ல, முதல்ல ஈஸ்வரி பாக்கியா மீது கோவப்பட்டாலும் பிறகு ஓரளவுக்கு சமாதானம் ஆயிடுறாங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எழில் வந்து பாக்கியாவோட ஹோட்டலுக்கு வராங்க. பாக்கியா எழிலை பார்த்ததும், வாடா எழில உட்காரு காஃபி சாப்பிடுன்னு சொல்லி காஃபி போட போகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து அந்த ஏரியா கவுன்சிலர் வந்து 3 பேர் வர்றாங்க. 3 வணக்கம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர்த்துக்கும் சுட சுட இட்லி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு இன்னொருத்தர் கேட்குறாங்க, ஏங்கண்ணே எத்தனையோ ஹோட்டல் இருக்குது, ஏங்க நீங்கள் இந்த ஹோட்டலுக்கு மட்டும் வர்றேன்னு அடம் பிடிக்கிறீங்க அப்படின்னு வந்து அவரோட கூட வந்தவங்க கேட்டுட்ருக்காங்க. அங்கெல்லாம் இந்த அளவுக்கு அழகான ஆண்டி இல்லைல்ல அப்படின்னு அந்த ஏரியா கவுன்சிலர் சொல்கிறாங்க. அதை கேட்டதும் செழியனுக்கு வந்து கோபம் வந்துடுது. அவங்கள எல்லாத்தையும் போட்டு அடிச்சிட்றாங்க. பாக்கியா வேண்டாண்டா வேண்டாண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப அடிச்சிட்றாங்க. பிறகு எல்லோரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து எழில அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வர்றாங்க. வீட்டுக்கு வந்து போலீஸ்காரங்க, நீ தான் செழியனா, நீ என்ன பெரிய ரவுடியா, ஏரியா கவுன்சிலரை போட்டு கண்ணு முன்னு தெரியாமல் அடிச்சிருக்க அப்படின்னு அந்த இன்ஸ்பெக்டர் சொன்னதும் பாக்கியா இருந்துக்கிட்டு, சார் அவங்க தான் வந்து பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுவாக இருந்தாலும் வந்து ஸ்டேஷனில் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு செழியனை ஜீப்பில் ஏற்றிட்டு போகிறாங்க. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது. Thank you friends.